Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அருமையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அட்டகாசமான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வந்து கடாய் வச்சுக்கலாங்க. இதில் பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து கடலைப்பருப்பும் பொரியட்டும். கரண்டி வச்சு நம்ம அப்படியே கலந்து விட்டுடலாங்க. எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், லைட்டாக வந்து செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்குறேன். இந்த சட்னி பாருங்கள், ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கிறேன். எங்கள் மிளகா வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு செவக்க பருப்பெல்லாம் வறுவட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போது அதே கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் இருக்குது. இதில் வந்து ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறப்பவே பார்த்திங்கன்னா ஒரு பல்லளவுக்கு பூண்டு அதையும் சேர்த்துருவோம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா இந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். தக்காளி பாருங்கள், லைட்டாக குழஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதையுமே இதில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து நான் மண் இல்லாமல் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இது கூட பாருங்கள், நீங்கள் ஒரு அரை கைப்பிடி புதினா இலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். புதினா இலை இல்லைனாலும் நீங்கள் மல்லி இலை மட்டும் சேர்த்து செஞ்சுக்கலாம். நல்லா சுருளை வதக்கணும். இப்போ ரெண்டு கைப்பிடிக்கு நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வரும். அந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ காரத்துக்கு பாருங்கள், ஏற்கனவே காஞ்ச மிளகா நாலு சேர்த்துருக்குறோம். இப்போ பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி அதை வந்து இது போல் பிச்சு சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க.
பாருங்கள், இது கூட வந்து இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம ஒரு கலருக்காக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சையும் இந்த மஞ்சள் கலரும் சேரும்போது சட்னி பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் அதையும் சேர்த்துட்டு சுருளை வதக்கிடலாங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணல. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற மிளகாய் பருப்பெல்லாம் வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு பாருங்கள் கொஞ்சம் சூடாக இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போ உப்பு வந்து எல்லா பக்கமே நம்மளுக்கு பிடிச்சிரும். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்மளுக்கு சட்னி எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம திக் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொட்டிடலாங்க. தாளிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மிளகாய், ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கிறேன். இதை வந்து சட்னி கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக நல்ல டேஸ்டியான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மல்லி சட்னி ரெடி. இது பாருங்கள், இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி. சாதத்துக்குமே செம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது போல் நல்லா ஆப்பம் சுட்டுட்டு சட்னியை வச்சு நம்ம கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் சுட சுட ஆப்பம் பத்தவே பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.